தமிழகத்தில் பெரும்பான்மையான பெரும்பான்மையான மக்கள் தொகையை சுமார் ரெண்டு கோடிக்கு மேலான மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களினுடைய ஒரு அங்கமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அடையாளமாகவும் நிகழக்கூடிய எங்களது தேனியார் தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு அறிமுகப்படுத்திய என் சமூகத்தினுடைய கொடியான சிறப்பு பச்சை கொடியினை கரூர் மாவட்டம் இந்த குளித்தலை மனத்தட்ட பகுதியில் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் அதனை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த சம்பவம் என்பது இந்த பகுதியில் நடக்கக்கூடிய இரண்டாவது ஒரு சம்பவமாக இருக்கிறது இதற்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்த பொழுது இந்த குளித்தலை காவல்துறை கரூர் மாவட்ட காவல்துறைக்கும் நாங்கள் மிகப்பெரிய ஒத்துழைப்பை நல்கி இருக்கிறோம் இந்த சுமார் முப்பத்தி மாவட்டங்களில் பரவலாக வசிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் நாங்கள் இதை அடுத்த கட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஒருபொழுதும் கையில் எடுத்தது கிடையாது ஆனால் என்னை போன்ற இளைஞர்களுக்கு எத்தனை அடக்குமுறைகளை என் சமூகத்தினுடைய வளர்ச்சியில் நாங்கள் படித்து முன்னேறுவதை பொருட்படுத்த முடியாத சில சமூக விரோதிகள் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பட்டப்படிப்பை முடித்து சமூகத்தில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட நகர்வை நகர்வுக்கு செல்வதற்காக கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய என்னை போன்ற தாமர அடித்தட்டு இளைஞர்களை வளர்ச்சியை பொறுக்க முடியாத சில சமூக விரோதிகள் தான் இது போன்ற செயல்களை இந்த பகுதியில் செய்து வருகிறார்கள் இது தொடரும் என்று சொன்னால் தென் மாவட்டத்தின் சூழ்நிலையை நாங்கள் கையெழுப்பதை தவிர வேறு இளைஞர்களாக இருக்கிற நாங்கள் எங்கள் பாதுகாப்பிற்காக ஆயுத வேண்டிய சூழ்நிலையை இந்த கரூர் மாவட்ட காவல்துறை ஏற்படுத்திவிட வேண்டாம் நாங்கள் ஒரு அமைதியை எதிர்பார்க்கிறோம் மீண்டும் சொல்கிறேன் சுயசாதி பற்றுடனும் பிரசாதி நட்புடனும் நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய சமூகத்தினுடன் ஒரு நட்புறவை எதிர்பார்க்கிறோம் ஒரு சகோதரத்துவத்தை எதிர்பார்க்கிறோம் மீண்டும் தென் மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் போல முன்னூர்களின் வரலாறை போல எண்பதுகளில் நடந்த கலவரங்களைப் போல நடக்க நாங்கள் விரும்பவில்லை நாங்கள் எங்கள் இளைஞர்களின் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் தான் விரும்புகிறோம் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டித்து தமிழகம் போராட்டத்தை நாங்கள் நாங்கள் இது தன்மான பிரச்சனையாக இருக்கிறது இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை பொருட்படுத்த முடியாமல் அவர்கள் செயல்படுவதை போல எங்கள் இளைஞர்களை நாங்கள் சட்டவிரோதமாக திசை திருப்ப விரும்பவில்லை காவல்துறையை நம்பியிருக்கிறோம் நீதிமன்றத்தை நம்பியிருக்கிறோம் இந்த சமூக விரோதிகளுக்கு எதிராக ஜனநாயகம் குரல் கொடுக்க

நம்ம பசကြီး அமுதேயா கி சார் திரும்ப உட மாதிரி தொடர்ந்து செலவுலாம் நம்ம சாதி பெருமைப்பட்டாங்க செட் பண்ணலாம் ஆமா நான் ஒரு நாள் பேர் வாங்க சார் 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 சென்ட் பண்ணுங்க இங்க உட்கார்ந்து பாத்துறேன் எல்லாம் இல்லாம ஃபுல்லா எல்லாமே இருக்குது கொடிய ஏத்துறோம் நம்ம கொடிய கட்டி வரோம் அவரே ஏத்துறோம் அவர் அவரே ஏத்துறோம்